அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்காலிக கிட்டத்தட்ட சட்டத்துக்கு விரோதமாக பொதுச் செயலாளர் இருக்கிற பழனிசாமி பற்றி அதிகமாக க கவனம் செலுத்துனதில்லை. என்னடா இவன் இப்படி ஆடுறானே, இவனுக்கு என்ன தான் பேக்ரவுண்டு? அதாவது ஒம்பது தடவை ஜெயித்த செங்கோட்டை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை தூக்கி எறிஞ்சி இப்படி பதற்றத்தில் பதறானே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தேன். சரி, இவனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். இன்னொன்று, செங்கோட்டையன் வந்து எல்லாம் வந்து அந்த பகுதிக்குள்ளே தான் தலைவர்னு அப்படி ஒரு மாதிரி இந்த அதிமுகவில் இருக்கிற IT wing இருக்குல்ல, தொழில்நுட்ப பிரிவு. தொழில்நுட்ப பிரிவுனா என்ன, அவன் எவன் காசு கொடுத்தாலும் அவனுக்கு மாரடிக்க போகிறான். தலைமை கழகத்துலேருந்து பணம் கொடுக்க போகிறானோ அவனை ஏதாச்சும் தற்ப இது தரைக்குறை பேசி அவனை புலகாங்கிதம் புலகாங்கிதம் அடைகிறான். அந்த தொழில்நுட்ப பிரிவால் எந்த கட்சிக்கும் பிரயோஜனம் கிடையாது. அது எப்போ பிரயோஜனமாக இருக்குன்னா, ஒரு நல்ல தலைவன் இருக்கும்போது நல்ல செய்தி, ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான செய்தி இருந்ததுன்னா அது மக்களை போய் சேரும், தொண்டர்கள் கட்சிகளை போய் சேரும். அதனால் தொழில்நுட்ப பிரிவால் ஒரு பிரயோஜனம் இருக்கும். ஒரு தரங்கட்ட தலைவன் வச்சுக்கிட்டு தரங்கட்ட தொழில்நுட்ப பிரிவுனா அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதை பற்றி கண்டுக்க வேணாம். சும்மா அவனுக்கு சம்பளத்துக்கு வேலையில் இருக்கான். இப்போ கொஞ்சம் தலைக்கணை ஏறி போய் பெரிய த கட்சி தலைவர்கள் எல்லாம் தெரிஞ்ச ஞானி மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் கண்டுக்க வேணாம், பிரயோஜனம் இல்லாதவனுங்க. எடப்பாடி பழனிசாமி பற்றி, எடப்பாடி தொகுதியை பற்றி நினச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் இவன் வந்து பாமக கூட்டணிக்காக அலையிறான்? இந்த சமயத்தில் பாமக காரணங்க வந்து நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து உங்களுடைய தலைவர்களுடைய உங்களுடைய தலைவர்களுடைய அது நீங்கள் ஜாதி கட்சியாக இருக்கலாம், குண்டர்கள் கட்சியாக இருக்கலாம். இன்றைக்கி அருள் எம்எல்ஏவுக்கு நிகழ்ந்தது பாருங்கள், அவன் இன்னும் யோக்கியம் கிடையாது. இதுக்காக அருள் யோக்கியம் கிடையாது, பாமக எவனும் என்னுடைய பார்வையில் எவனும் யோக்கியம் கிடையாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் குண்டர்கள் கட்சி, அதில் கூட்டணி வச்சா அதிமுகவுக்கு பாதிப்பு வரும். இது பின்னாடி சொல்ல நினச்சேன், பேர் சொல்லிவிடுறேன். Panruti யில் ரெண்டு தடவை ஜெயிச்சதுன்னா அது வேறு இல்லை, ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சுன்னா அது வேறு வேறு காரணங்களுக்காக ஜெயிச்சுது. அதுக்கு பிறகு இருபது வருஷமாக அங்கே கடலூர் மாவட்டத்திலே பாமகவுக்கு வேலை கிடையாது. இனிமேல் எவனினாலும் எந்த கூட்டணி நின்னாலும் எவனும் பாமகவில் வந்து நம்ம கடலூர் மாவட்டத்தில் எவனும் ஜெயிக்க போகிறது கிடையாது. அதனால தான் அந்த பாமக கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்கிறது காரணம். அது வந்து ஒரு கட்சி கிடையாது. அது அது அந்த பாமக ஒரு ஒருத்தவங்க கூட போகிறதே அதிமுகவுக்கு அசிங்கம். இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட கருத்து. என் கட்சியை அதிமுகவை பாதுகாக்கணும், என் கட்சி துண்ணை மறந்துட்டேன். அதுக்காக அதுக்காக என் கட்சியை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய முயற்சி. இந்த தீ தீய சக்தியான கட்சிகள் கூட, குண்டர்கள் அமைப்புகள் கூட, ஜாதி கட்சி கூட அதிமுக என்றும் செல்லக்கூடாதுக்காக. அப்படி போனால் கடலூர் மாவட்டத்தில் அதிமுகவுக்கு அழிவு தான் வரும். இப்போ அழிவு தான் இருக்குது. அது சரி பண்ணதுக்கு தான் இந்த அதிமுகவோட பிரச்சனை வந்து இது பிரச்சனை கிடையாது, இது வந்து அதிமுகவை வலிமையாக்கும் முயற்சி. நிறைய பேர் சொல்லுவாங்க, பழனிசாமி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கலாம். எலெக்ஷன் முன்னாடி பண்ணுறது தான் முக்கியம். ஒருத்தன் வாழும்போது தான் அந்த வாழ்க்கையை நீடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல வாழ்க்கை வாழறதுக்கு முயற்சி பண்ணணும். தவிர செத்த பிறகு அப்புறம் ஐயோ இப்படி செத்துருப்பானா அப்படி செத்துருப்பானான்னு பண்ணுறது பிரயோஜனம் கிடையாது. புரியுதா? அதனால் கட்சியை சாவிடாத பிழைக்க வைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சாவடிச்சுட்டு அப்புறம் எப்படி செத்துன்றதுனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ரைட்? அதுக்கு தான் இப்போ நான் சொல்கிறது, இப்போ நடக்க போகிறது பழனிசாமி சாணி பழனிசாமின்ற அயோக்கியா அவன் அயோக்கிய குடும்பம் தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக அதிமுக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சசிகலா குடும்பமும் அந்த தவறு தான் செஞ்சது. தங்களை காப்பாற்றுக்காக காப்பாற்றியதுக்காக அதிமுக பயன்படுத்தினாங்க ஜெயலலிதா அவங்க செத்த பிறகு. அதனால தான் தொண்டர்கள்லாம் அப்போதைக்கு சசிகலா குடும்பத்துக்கு எதிர்பார்த்தாங்க. இவன் வந்து பழனிசாமி வந்து சசிகலா குடும்பத்தோட சசிகலா குடும்பம் எவ்வளோ மேலே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டான். சரி, எடப்பாடி பழனிசாமி ஏன் பாமக கட்சியை கூட்டணிக்கு அழைக்கிறான்? ஏன்னா வந்து இதுக்குன்னு சேலம் பக்கம்லாம் எவன் நின்னாலும் ஜெயிச்சிருவான், அவனே இப்போ சேவல் சின்னத்தில் நின்று ஜெயிச்சவன் தானே அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் சரி பார்த்தேன், இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா எண்பத்தி ஒம்போதுலேயே அவன் வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு ஓட்டு தான் ஜெயிச்சிருக்கான். இதில் முக்கியமான அரசியல் பிரமுகர் வந்து நான் கவனிச்சது என்னென்னா ஐ கணேசன். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்தில் எழுபத்தி ஏழுலையும் எண்பதுலேயும் எம்எல்ஏ வந்திருக்கிறாரு. அதே போல் தொண்ணூற்றி ஆறுலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் ஐ கணேசன் பாமகவில் சேர்ந்து எம்எல்ஏவாயிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறுலேயும் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயும் ஐ கணேசன் நாலு தடவை ஒரு எம்எல்ஏ வந்திருக்கார். ரெண்டு தடவை அதிமுக, ரெண்டு தடவை பாமக. ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஆறில் காவேரின்றவர் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிருக்கிறார் பாமகவில். சரி, ஆக மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து இந்த கணேசன் ஜானகனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நின்று ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவர் தான் கொஞ்சம் ஓட்டை கழிச்சார். அதனால தான் கொஞ்சம் ஓட்டு கம்மியாகி அப்பவும் திமுகவோட ஒரு ஆயிரத்தி நானூறு ஓட்டு அதிகமாக வாங்கி பாட்டு இது பழனிசாமி ஜெயிச்சிருக்கான் எண்பத்தொம்போதில் தப்பித்தவறி. தொண்ணூத்தொம்போதில் தொண்ணூற்றி ஒன்றில் அலை ஜெயிச்சிருக்கிறான். தொண்ணூத்தாறு எலெக்ஷனில் பார்த்தா அப்போ வந்து பாமக, திமுக, அதிமுக மூணு நடந்து கட்சி எலெக்ஷன் நின்றுருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்னில் ஆட்சி ஆட்சி ஆளுங்கட்சி எம்எல்ஏவை போயிட்டு பழனிசாமி போட்டிட்டு என்ன கதை தெரியுமா? பாமக ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, திமுக நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இவன் பழனிசாமி முப்பத்தேழாயிரம் ஓட்டு வாங்கி மூணாவது இடத்துல வந்திருக்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவனுக்கு சீட்டு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி ஆறில் திரும்ப காவேரின்ற ஒரு பாமக காரங்கிட்ட பழனிசாமி தோற்றுருக்கிறான். ஆகவே மூணு எலெக்ஷனில் தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு மூணு எலெக்ஷனில் பாமக தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கு. இதே சமயத்தில் கோலாண்ட கவுண்டர் ஒருத்தர் நின்றுக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாமகவை. அது கூட்டணி வந்த உடனே பாமகங்களே அந்த கோலாண்ட கவுண்டரை காலி பண்ணிட்டானுங்க. அதான் கூட்டணி வைக்கிறது எதுனா சில சமயம் நம்ம கூட்டணி வச்சு நமக்கு பிடிக்காத நம்ம கட்சியில் இருக்கவனுக்கு நல்ல தொகுதி இருக்குன்னா அந்த கூட்டணிக்கு சேர்த்து விட்டுறது, இல்லைன்னா அவனுக்கு சீட்டு கொடுக்காத விட்டுறது. இது மாதிரி தான் ரைட். இது மாதிரி தான் சொந்த கட்சிக்காரனை ஒழிக்கிறது, அது ஒரு ட்ரிக்ஸ். இப்படி மூணாவது இடத்துல வந்த ப பழனிசாமி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபது வருஷம் சென்று தான் திரும்ப எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்கிறான். அதுவும் ரஜினிகாந்த் சாரி விஜயகாந்த் விஜயகாந்த் கூட்டணி இருக்கிறதால தான் அவன் ஜெயிக்கிறான். சரி, அதெல்லாம் சசிகலா காலில் விழுந்து தான், இல்லைன்னா அவனுக்கு சீட்டு கிடச்சிருக்காது. இதற்கிடையில் அவன் அது அப்புறம் வருவோம், பாராளுமன்ற தேர்தலுக்காக நினச்சி அது வருவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு கதையை பார்த்தா அப்போவும் அதிமுக, திமுக, பாமகலாம் வேறு வேறு நின்றுருக்கு. இவன் தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறான், பாமக ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, திமுக ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ பாமக திமுக ஒன்றா நின்று இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறு கூட அவன் ஜெயிச்சிருக்க மாட்டான். அப்புறம் பாமக கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கடந்த எலெக்ஷனில் நூற்றி அறுபத்தி மூணு ஆயிரம் ஓட்டு வாங்கி தொண்ணூற்றி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறான். இப்போ தான் தெரியுது இவன் ஏன் பாமக கூட கூட்டணி வைக்கிறான்னு. ஏன்னா தமிழ்நாட்டிலே எடப்பாடி தொகுதியில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு, வேற இருந்தால் அதை எனக்கு சொல்லுங்கள், பாமக தொடர்ந்து ஜெயிச்சிருக்கு தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு மூணு எலெக்ஷனில். அது யாருக்கிட்ட இவன் தோக்குறான்? பழனிசாமி பாமக கிட்ட தோக்குறான். இவன் வந்து இப்போ யோக்கியமாக பெரிய சக்தி மாதிரி பொதுச் செயலாளர் மாதிரி ஆடுறான். இவன் போயிட்டு எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் கூட எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஜெயலலிதாவால் ஜெயலலிதாவுக்கு உறுதுணையாக அந்த செங்கோட்டையனை காலி பண்ணுறான்னா இவனுக்கு எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இருக்கும். இவனுக்கு ஏதாச்சும் அருகதை இருக்கா? நிச்சயமாக கிடையாது. இது அதிமுக தொண்டர்லாம் ரொம்ப நினச்சி பார்க்கணும். இல்லை இவன் கட்சியை அழிச்சிருவான். இவன் வந்து ஒரு கேன்சர் மாதிரி, புத்துநோய் மாதிரி. இப்போ இப்போ வந்து இந்த புத்துநோய் வந்து கிளைக்கழகத்திலேருந்து தலைமை கழகத்துக்கு பொதுச் செயலாளர் வரைக்கும், இவன் சொல்லுவாங்க அவைத்தலைவர் வரைக்கும் போய் ஊடுருவி இருக்கு. இந்த கேன்சரை புத்துநோயை நம்ம களையணும். அதுக்கு வந்து முதல்ல அந்த பெரிய கட்டி கேன்சர் கட்டி அதை ஒடுக்கணும், எட்டு எட்டை தூக்கி போகணும். அதான் பழனிசாமி. அது எலெக்ஷன் முன்னாடி நடக்கணும், எலெக்ஷன் பின்னாடி நடக்கிறதுலாம் வேஸ்ட்டு. எலெக்ஷன் முன்னாடி இந்த ரெண்டு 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 மாதம் நடந்து கட்சியை பலப்படுத்தி நம்ம ஆளுங்கட்சியாக வரணும். அதுதான் சொல்ல வரேன். இப்போ தான் புரியுது, அவன் அதிமுக பாமக கூட்டணி வைக்கிறதால அவன் ஒரு தொகுதி எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக இப்போ பாருங்கள், கடலூர் தொகுதியில் Panruti, கடலூர், குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாசலம் இந்த தொகுதிங்க பன் தோக்கிறதுக்கு காரணம் பாமக கூட்டணி தான். ஏன்னா மீதி ஜாதிகாரன் கட்சியில் இந்த கட்சி ஓட்டு போடலை.
அதே சமயம் தமிழ்நாடு முழுவதும் அறுபது எழுபது எழுபது தொகுதியில் அதிமுக தோற்றுருக்கு இந்த பாமக கூட்டணியால். அதனால் இந்த பாமக கூட்டணின்றது என்றைக்கும் பாமக கூட்டணி மட்டும் இல்லை, எந்த ஜாதி கட்சியுடனும் அதிமுக கூட்டணி வைக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பற்றி அப்புறம் பேசுவோம். இதே சமயத்தில் இந்த பழனிசாமி ஒரே ஒரு தடவை தொண்ணூற்றி எட்டு எட்டில் திருச்செங்கோடில் எம்பி ஆகியிருக்கிறான். தொண்ணூத்தொம்போதுலேயும் ரெண்டாயிரத்தி நாலுலேயும் எம்பி தேர்தலுக்கு போட்டிட்டு தோற்றுருக்கான். இதுதான் இவனுடைய யோக்கியதை. இவனுக்கு எப்படி கட்சிக்கு முன்னின்று நடத்துகிற திறமை இருக்கும், அறிவு இருக்கும்? ஜஸ்ட் கொள்ளை அடிச்சு வச்சுருக்கான் பணம். ரெண்டாயிரத்தி ப பதினொன்று மேலே கொள்ளை அடிச்சு வச்சுருக்கான். இந்த அஞ்சு ஆறு வருஷத்தில், இந்த பத்து வருஷத்தில் எவ்வளோ கொள்ளை அடிச்சுப்பான் பாருங்கள். அதுவும் அவங்க ஜெயலலிதா அவங்க செத்த பிறகு அவங்க கொடுத்து வச்சிருந்த சொத்தை, இது எப்படின்னா ஊரில் பெரிய பெரிய பணக்காரன் இருப்பான், நூறு ஏக்கர், அந்த புதுசாக வருமானம் வராத இருக்கிற சொத்தை அழிச்சு அழிச்சு அழிச்சியே குடிச்சராக போடுவானுங்க. பணக்கார மாதிரி இருப்பான், ஆனால் நூறு ஏக்கர் வந்து பத்து ஏக்கராக உயர்ந்துடும். அது மாதிரி தான் இப்போ அதிமுக நிலைமை இருக்குது. கழுதை தேஞ்சி கட்டெரும்பான நிலைமையில் இருக்குது. அதிமுகன்ற இயக்கம் காப்பாற்றப்படும். நீ சில பேர் நீங்கள் பச்சோந்திங்கெல்லாம் சொல்லலாம். இந்த அதிமுகவில் ஒரு நன்றி கட்டத்தனம் இருக்குது. இப்போ அயோக்கிய துரோகின்ற வார்த்தைலாம் அதிகமாக பயன்படுத்துகிறவன யாருன்னா அவனுங்க தான். எவன் எவன்லாம் அயோக்கியன் துரோகின்னு சொல்கிறானுங்களோ அவனுங்க தான் கட்சிக்கு அயோக்கியன் துரோகியாக இருந்துக்கிட்டு இன்றைக்கி பதவியாக பதவியில் இருந்துக்கிட்டு கட்சியை குட்டிச்சராக்குறாங்க. அவனு அதனால தான் அவனுங்களை அயோக்கியன்னு சொல்லி காட்டணும். அவனை யார் அயோக்கியன்னு அவனுக்கு சுட்டி காட்டினா தான், யார் துரோகின்னு அவனுக்கு சுட்டி காட்டினா தான் நம்ம அதிமுக பாதுகாக்க முடியும். ஏன் அதிமுக பாதுகாக்கணும்? அதிமுக ஒரு மதச்சார்பற்ற, சாதி சார்பற்ற, இன்னும் சொல்ல போனால் மொழி சார்பற்ற ஒரு கட்சி, ஒரு அகில இந்திய கட்சி. அதில் ஒரு குடும்ப ஆட்சியோ இல்லை ஜாதி ஆதிக்கமோ வேறு எந்த ஆதிக்கமோ அதில் வரக்கூடாது. அதை நம்ம பாதுகாக்கணும். இது வந்து ஒரு நல்ல கட்சி தமிழ்நாட்டுக்கு. அதுக்கு தான் காரணம் நான் சொல்கிறது. இதனால் எந்த விதமான இதனால் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் வந்து சசிகலாவுக்கு ஆதரவா? நிச்சயமாக கிடையாது. சசிகலா பண்ண தவறுகள் தான் இது மாதிரி இது மாதிரி பண்ண தவறுகளுக்கு தான் அவங்க சட்ட ரீதியாக மட்டும் கஷ்டப்படலை. அது வந்து மத்திய அரசாங்கம் துஷ்பிரயோகம் பண்ணி சரி வேறு வழி இல்லை, முதலமைச்சர் ஆகாத இருக்கிறதுக்கு தான் வழின்னு சொல்லிட்டு தண்டனையை ஒரு மாதிரி கொடுத்து ஒரு வழி அது வந்து ஒரு ஆட்டம் ஆடினானுங்க, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் கடவுள் அவருக்கு கொடுத்த தண்டனை என்னென்னா சசிகலாவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எந்தெந்த துரோகிகள்லாம் அவங்கள உருவாக்குனாங்களோ, எத்தனை நல்லவனுங்களை, சாரி செங்கோட்டை மாதிரி நல்லவங்களாம் அழியறதுக்கு காரணம் சசிகலா தான். ஏன்னா பழனிசாமி மாதிரி துரோகிகளை அந்தந்த அந்த ஏரியாவில் கொங்கு மண்டலத்தில் அந்த ஏரியாவில் கொண்டு வந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ஜெயலலிதாவுக்கு உண்மையானவங்களை, உண்மையான அதிமுககாரனை, அண்ணா அதிமுககாரனை, பண்பாடு உள்ளவனை இது மாதிரி சந்தர்ப்பாதிங்க, அயோக்கிய பசங்க, புரோக்கர் பசங்களை வச்சு ஒழிச்சது வந்து சசிகலா தான். எந்த எண்ணத்தில் இவனுங்க நம்மள்ட்ட பணம் வச்சு சம்பாதிப்பானுங்க, நம்மளை காப்பாற்றுவானுங்க, உண்மையாக இருப்பான்னு நம்பி ஏமாந்தாங்க. அதுதான் சசிகலா பண்ண பெரிய துரோகம் கட்சிக்கும் நாட்டுக்கும். அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கோ ஜெயலலிதா குடும்பத்துக்கோ சசிகலாவோ சசிகலா குடும்பமோ எந்த தவறும் பண்ணல. அவங்களுடைய முட்டாள்தனம், ஏமாளித்தனம், பழனிசாமி போன்ற பல நூற்றுக்கணக்கான எம்எல்ஏக்களை இன்னும் பல பதவியில் இருக்கணும் கட்சியை உருவாக்கினது தான். அதெல்லாம் நிறைய பேர் போய் சேர்ந்துட்டானோ, திரும்ப சில பேர் கற்பனையில் இருக்கானோ, திரும்ப ஆளுங்கட்சிக்கு வரலாம், திரும்ப அட்டுழியம் பண்ணலான்னு சில பேர் நினச்சிக்கிறானு. இப்போ நான் திமுக குறை சொன்னாக்கா அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்து திமுக செய்யறதோட அதிகமாக அட்டுழியம் பண்ணணும்னு. அப்படி கிடையாது. இப்போ திமுககாரங்க இப்போ இருக்கிற ஆட்சி பழனிசாமி ஆட்சியோட விட நல்ல ஆட்சி தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதை விட நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்ல வரேன். சில பேர் கேட்குறாங்க இது மாதிரி இப்போ எல்லாரும் போய் தி ஸ்டாலினை பார்க்குறாங்க. ஸ்டாலின் முதலமைச்சரா? ஸ்டாலின் வந்து அப்போ ஜெயலலிதா வந்து பார்த்தாரு. ஏன் அப்போ அதிமுக முதலமைச்சர் ஆட்சியில் இருந்தது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தாக்க ஏன் எவனா இருந்தாலும் திமுக காரனை போய் பார்க்குறான்? அரசாங்கம் அரசாங்கத்தில் இருக்கணும், போய் பார்க்க வேண்டிய நிலைமை தான் அவன் எதிர்கட்சிக்காரனுக்கு. அதனால திமுக திமுக ஏன் பார்க்குறாங்க? கட்சிக்காக பார்க்குறாங்க கிடையாது. அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க, அரசாங்கத்தில் இருக்காங்க, அரசாங்கத்துக்காக தொகுதிக்காக செய்யணும், போய் பார்க்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. திமுககாரங்க அதிமுககாரன் வந்து பார்த்தாங்க. ஸோ அதிமுககாரன் திமுககாரனை போய் பார்க்கக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? அதிமுக ஆட்சியில் இருக்கணும், அவ்வளோதான். அது செய்வோம்.